அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 2024-25 கல்வியாண்டில் நடைபெற்ற ஸ்லாஸ் தேர்வின் ரிப்போர்ட் கார்டினை வகுப்பு வாரியாக நமது பள்ளியின் எமிஸ் வலைதளத்திலிருந்து PDF வடிவில் எவ்வாறு டவுன்லோட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்கே emis.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் 11 டிஜிட் UDISE நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா /2025 அப்படின்னு வந்திருக்கும். திரும்பவும் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா /அசஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு /2024-25 அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஸ்லாஸ் பேஜ் ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கும். இதில் மேலே டாப்பில் ரிப்போர்ட் கார்டு, ஸ்கூல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது போல் நிறைய ஹெட்டிங் வந்திருக்கும். இது ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டு அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் டிஸ்ட்ரிக் அப்படின்னு வந்திருக்கும். அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களது மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டம் மட்டும் டிஸ்பிளே ஆகும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பிளாக் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணினதும் உங்களுடைய பிளாக் எதுவோ அந்த பிளாக் நேம் மட்டும் வந்திருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஸ்கூல் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியின் பெயர் மட்டும் வந்திருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் எந்தெந்த வகுப்புகளுக்கு ஸ்லாஸ் தேர்வு நடைபெற்றதோ அந்த வகுப்புகள் காண்பிக்கும். இப்போ 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாணவருக்கான ஸ்லாஸ் ரிப்போர்ட் கார்டினை டவுன்லோட் செய்வதற்கு கிளாஸ் 3யை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். அது மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸ்கூல் நேம், அதே போல் school UDISE number, category, management இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதன் பிறகு ஒவ்வொரு மாணவருடைய பெயரும் வந்துட்டு அவர்கள் ஒவ்வொரு பாடத்திலும் எத்தனை பர்சன்டேஜ் மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்கள் என்ற விவரம் வந்திருக்கும். அவர்களுடைய ரேங்க் டீட்டெயில்ஸும் வந்திருக்கும். இதெல்லாமே வியூ பண்ணி பார்த்துட்டு PDF வடிவில் டவுன்லோட் பண்ணுவதற்கு திரும்பவும் டாப்க்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டாப்லேயே 3 டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு PDF அப்படின்னு ஒரு சிம்பிள் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். பண்ணினதும் உங்களுக்கு ஃபைல் மேனேஜரில் என்ன நேமில் சேவ் பண்ணுறது அப்படின்னு கேட்கும். டிஃபால்ட்டாக EMIS state level achievement survey அப்படின்னு வந்திருக்கும். அதை சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்ததும் உங்களுக்கு PDF வடிவில் இது வந்து சேவ் ஆகிட்டு வந்திருக்கும். திரும்பவும் இதை நீங்கள் ஃபைல் மேனேஜரில் போயிட்டு வியூ பண்ணி பார்ப்பதற்கு இந்த வெப்பேஜ் விட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபைல் மேனேஜர் அப்படிங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணினதும் ரீசெண்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ண EMIS state level achievement survey PDF report வந்திருக்கும். அதை வியூ பண்ணி பார்ப்பதற்கு அந்த ரிப்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு டாட் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அதை டிக் பண்ணினதும் சென்ட் அப்படின்னு கேட்கும். சென்ட் கொடுத்துட்டு உங்களுடைய மொபைலில் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவதாக இருந்தால் வாட்ஸ்அப் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எந்த காண்டாக்டுக்கு சென்ட் பண்ணுமோ அந்த காண்டாக்டுக்கு சென்ட் பண்ணிடுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்பதாக இருந்தால் அந்த PDF file மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலில் டிரைவ் PDF viewer வழியாக கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களது வகுப்பு மாணவர்களுக்கான ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டு இது போல் PDF வடிவில் வந்திருக்கும். இதனை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஃபைல் செய்து கொள்ளலாம். நன்றி.